உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட கேட்க போகிறோம். ஏன்னா அக்கா ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருக்காங்க, ஓகேவா? தம்பியை விட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் மிஸ் ஒன்று சொன்னாங்க, எதுனாலும் வந்து அன்பில் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா ஃப்ரெண்டு கிட்ட தான் சொல்லுவார். G T Holidays, South India's number one travel brand வழங்கும் anbil mahesh poyyamozhi Enum Naan, powered by YASKO shirts, dhotis and trousers.
நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை.
Anbil Mahesh Poyyamozhi Enum Naan.
எல்லாருக்கும் பிடிக்கும் அந்த ஒரு கேரக்டர் வந்து. I would say அந்த மாதிரி ஒரு மனுஷன் இனிமே பிறக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு பர்சன் அப்பா.
இன்றைக்கும் ஓரளவுக்கு நான் ஒரு சிரிச்ச முகத்தோடு இருக்கிறேன், எல்லாத்துலேயும் அன்பாக பழகுறேன்னா அது காரணம் அப்பா தான். ஏன்னா நான் சம்டைம்ஸ் எனக்கு கூட கோவம் வரும், பட் எங்கள் அப்பாவுக்கு அதுக்கு அது கூட வந்தது கிடையாது. ஒரு விவசாய தொழில் செஞ்சுருக்கும்போது அண்ணா அந்த பக்கம் போகும்பொழுது தர்ம வரியாக ஒரு கூட்டத்துக்கு போகிறேன் வரியானா அந்த வரேன் அண்ணான்ட்டு சட்டை போட்டுட்டு போவாராம். அப்படி போகும்போது வா என் கூட வண்டியில் வா அப்படின்னு பார்த்து யார் உன் கூட அங்கே விவசாயம் பார்த்துருக்கிறது எங்களோட ஐயா அப்படின்னு சொல்லி தான் அன்பில் தாத்தாவோட அப்பா பேரை சொல்லி சொல்லுவாராம். அப்போ அண்ணா சொல்லுவாராம், நம்ம இயக்கம் எப்படிப்பட்ட இயக்கம் பாரு, எப்படிப்பட்ட எளிமையான தோழர்கள் தொண்டர்களை கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கமாக நம்ம இயக்கம் அப்படின்னு சொல்லு அப்படின்னு தாத்தா அதை சொல்லும் போது தான் நான் இந்த காலகட்டத்தில் தலைவர்கிட்ட சொல்லும்போது தான் கண் கலங்கி சொல்லுவாராம், அண்ணா அப்படிலாம் எங்களை பார்த்துக்கிட்டாருன்னு.
ஆனால் அக்கா தம்பிக்கிட்ட நம்ம இன்னொரு கேள்வியும் கேட்க போகிறோம். அந்த கேள்விக்கான சோர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த ஃபோட்டோவில் தான் இருக்குது. ஃபோட்டோ பற்றி தான் கேட்க போகிறோம். ஸோ அப்பாவோட மெமரிஸ், ஏன்னா நீங்கள் சொன்னீங்க அம்மா பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னு சொன்னீங்க. பட் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அம்மா கிட்டேயும் போயிருக்கோம். பட் அப்பா இருந்த வரைக்கும் அப்பாவுடைய மெமரிஸ் அது வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்
அப்பா வந்து இப்போ இப்போ பேசினாலும் எங்களுக்கு கலங்கிடுவோம் அந்த மாதிரி. அம்மா எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டோ அப்பா வந்து will give us all freedom. He was இவர் எப்படி ஃபன் லவ்விங்கோ அதே தான் அவரோட, அவரும் அதே மாதிரி தான். Is a fun loving person. எல்லாருக்கும் பிடிக்கும் அந்த ஒரு கேரக்டர் வந்து. I would say அந்த மாதிரி ஒரு மனுஷன் இனிமே பிறக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு பர்சன் அப்பா. That will be the right word I think.
இல்லை?
இனிமே ஒருத்தன் அந்த மாதிரி பிறக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பர்சன் அவர்.
உங்ககிட்டயும் கேட்கணும். ஏன்னா வந்து ஓகே, தாத்தா பாலிடிக்ஸ், அப்பா பாலிடிக்ஸ், பாலிடிக்ஸ் ஒரு பக்கம் வர்றது வேற. பட் அப்பாவுடைய ரோல் உங்களோட லைஃப்பில் எப்படி இருந்திருக்கு?
அப்பாவுக்கு வந்து அடிக்கடி சொல்கிறது தான், அந்த அரசியல் இதெல்லாம் வந்து எங்களோட போட்டு நீங்கள் நிறையா படிக்கணும் படிக்கணும்னு சொல்லக்கூடியது அப்பாங்க. ஸோ அந்த படிப்பில் நாங்கள் எவ்வளோ இப்போ ஃபோக்கஸ்டாக இருக்கிறோம். ஏன்னா அப்பாக்கெல்லாம் நாங்கள்லாம் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கணும்னு கூட தெரியாது. இந்த ரெண்டு சிக்ஸ்த்தாக செவன்த்து படிக்கிறீங்களா அப்படி தான் கேட்பாங்க. ஏன்னா because அவங்களோட வேலை வந்து ஃபுல்லாக பாலிடிக்ஸ் இப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தால் தான். இன்றைக்கும் ஓரளவுக்கு நான் ஒரு சிரிச்ச முகத்தோடு இருக்கிறேன், எல்லாத்துலேயும் அன்பாக பழகுறேன்னா அது காரணம் அப்பா தான். ஏன்னா நான் சம்டைம்ஸ் எனக்கு கூட கோவம் வரும், பட் எங்கள் அப்பாவுக்கு அதுக்கு அது கூட வந்தது கிடையாது. அந்த மாதிரி எல்லாத்தையும் அரவணைக்கக்கூடிய ஒரு எல்லாத்துக்கும் அவங்க அப்பா ஹீரோ தான் நம்ம அதில் லைக் that. அது ரொம்ப ஸ்பெஷலாக நாங்கள் பார்க்குறோம், அவ்வளோதான். அதில்
எல்லாருக்கும் அப்பா ஹீரோ தான், அது வந்து கண்டிப்பாக உண்மை தான், அது மறக்கவே முடியாது.
அது கண்டிப்பா மறுக்க முடியாத ஒரு விஷயமும் கூட. நீங்க ஒரு அப்பாவா ஆனதுக்கப்புறம், இப்ப நீங்க சொன்னீங்க அப்பாவோட பிஸி லைஃப் ஸ்டைல்ல வந்து நாங்க எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம்னு கூட அப்பாவுக்கு தெரியல. பட் இருந்தாலும் அவர் நிறைய வேல்யூஸ்லாம் உங்களுக்கு வந்து குடுத்துருக்காரு. ஏதோ ஒண்ணு கடத்தியிருக்காரு. அதனால தான் நீங்களும் அடுத்தது பாலிடிக்ஸ்குள்ள வந்திருக்கீங்க. அப்படி நீங்களும் இப்ப அங்கங்க பறந்துட்டே தான் இருக்கீங்க. பட் ஒரு அப்பாவா இப்ப எப்படி நீங்க உங்க குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பசங்களை. நான் நிறையா சுற்றிக்கிட்டே இருக்கும் பொழுது பசங்களை மிஸ் பண்ணுறேன். பட் அகைன் N wife she takes care of them. படிப்புலேருந்து அவங்களுக்கு கிளாஸு போடுறதுலேருந்து எல்லாமே அவள் பார்த்துக்கிறா. ஸோ நான் இந்த அளவுக்கு நான் வரேன் அப்படின்னா லைக் my wife அவங்களோட இது கான்ட்ரிபியூஷன் ஜாஸ்தி, அதை நம்ம மறுக்கவே முடியாது நம்ம. அதே மாதிரி பசங்களை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கும்பொழுது தான் அவங்கள்ட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், நல்லா படிங்கப்பா, வேறு வேறு அப்பாட்ட அப்பா அவங்கள்ட்ட எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நாங்கள் நல்லா படிக்கணும் அதானப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதை அப்படி சொல்லி சொல்லியே தான் அதை நாங்கள் வளர்த்துட்டு இருக்கோம். ஏன்னா படிப்புங்கிறது வந்து வந்து இன்றைக்கி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எம்எல்ஏ அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும். பட் நான் படித்த எம்சிஏ அப்படிங்கிறது என்றைக்கா இருந்தாலும் நான் என் மைண்டில் என்றைக்குமே அது இருக்கும். நாளைக்கு எதுவுமே இல்லைன்னா கூட என்ன ஒரு ஒன் மந்த் நான் என்னோடய கோர்ஸை நான் ரெஃப்ரெஷ் பண்ணேன்னா ஒரு ஐடி கம்பெனியில் போய் நான் வேலைக்கு சேர்ந்துடுவேன் மாத சம்பளத்துக்கு. ஸோ அந்த மைண்ட் செட் உள்ளவன் தான் நான். ஸோ அந்த மாதிரி அந்த படிப்போடைய அவசியத்தை அடிக்கடி அந்த பசங்க நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். பட் இப்போ அப்படி தான் இருக்குது, ரொம்ப ரேராக தான் பசங்களை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஒரு நாள் வந்து திருப்பி அடுத்த நாள் ஊர் கிளம்பி போகிற மாதிரியாகத்தான் இருக்குது. பட் இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி வீடியோ காலில் அவங்கள பார்த்துக்கிறோம், பேசுகிறோம். அப்போ அதெல்லாம் கிடையாது, அப்போ அதெல்லாம் இல்லையா.
ஆ, ஆ.
ஸோ அது அந்த மிஸ் பண்ணுறோம் அதை கண்டிப்பாக.
ஓகே. இப்ப அவங்களுக்கு ஸ்கூலிங் எப்படி இருக்கு சார்? அவங்க எப்படி படிக்கிறாங்க? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க?
ஓ அவங்க அந்த ஒரு ரொம்ப பேஷனேட்டாக படிக்கிறாங்க பசங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டு பேருமே பெரியவர் வந்து இப்போ லெவன்த்து, சின்னவர் நைன்த்து. ஸோ ரெண்டு பேருமே ஒரு பேஷனேட்டாக தங்களுக்குன்னு நாங்கள் இப்போ என்ன ஆகணும்னா நாங்கள் இன்னும் டிசைட் பண்ணலப்பா அப்படின்றவாங்க. ஸோ என்ன ஆகணும்னு ஆசைப்படுறேன், ஆமாம் டிசைட் பண்ணலப்பா, கொஞ்சம் it will take some time அப்படின்னு சார்.
Very good.
பெரியவருக்கு இப்போ எக்கனாமிக்ஸ் கொஞ்சம் அவருக்கு ரொம்ப ஆசை இருக்குது அது பண்ணணுன்னு. சின்னவர் தான் அப்பப்போ மாறிட்டே இருப்பார். அவருக்கு ஸ்பேஸ்க்கு போகணும் அப்படிம்பார் திடீர்னு, ஆஸ்ட்ரோனட்டை பற்றி பேச. அப்போ நிறைய புக்ஸ் படிப்பார் சின்னவர், நிறையா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு சின்னவர். ஸோ அந்த அளவுக்கு போயிட்டுருக்காங்க.
ஓகே. இப்போ உங்க அப்பா சொன்னாங்க உங்கள வந்து படிப்பா, பாலிடிக்ஸ விட இதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. நாளைக்கு உங்க குழந்தைங்க வந்து பாலிடிக்ஸ் வரேன் அப்படிங்கிற மாதிரியான சொன்னா நீங்க எப்படி அத எடுத்துப்பீங்க?
என் எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்லுவேன். நான் இது பாலிடிக்ஸ் வந்தனால நான் எது எதெல்லாம் நான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன் இதெல்லாம் சொல்லுவேன் நான்.
ம்.
பட் இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு வந்து அது அவங்களுக்கு என்ன ஆசைப்பட்றாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நான் விட்டுருமே தவிர நம்ம அதில் போய் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு நான் அந்த முட்டுக்கட்டையாக இருக்குன்னு நான் விரும்பலை. நான் சில விஷயங்கள் அவங்க வந்து இப்போ அடிப்பட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னா அப்படி அடிப்பட்டு தெரிஞ்சுக்க கூட நல்லது தான் நினைக்கக்கூடியவன் தான் நான்.
விரும்பல. அதுவும் அனுபவம் தான் அப்படின்னு இல்ல?
அனுபவம் தான், அனுபவத்தை விட ஒரு பெரிய ஒரு ஆசிரியர் இருக்க முடியாது இல்லையா?
Correct, correct. இப்ப அடுத்ததா வந்து இன்னொரு புகைப்படம். அந்த புகைப்படம் பார்த்த உடனே நெறைய மெமரீஸ் உங்களுக்கு வரும். அத பத்தியும் நம்ம பேசுவோம். <laughs>
அன்பில் தாத்தா, நான் ஸ்கூல் பையனாக இருந்திருக்கேன். என்ன வயசுன்னு தெரியல எனக்கு. ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு அதுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோ. ஒரு மிகப்பெரிய கௌரவம் எங்களுக்கெல்லாம். ஏன்னா இந்த அன்பில் அப்படிங்கிற பேர் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஐடென்டிட்டி. அந்த லெகசியை காப்பாற்றணும்.
ஆ.
அதை தாண்டி பெருசாக பெருமை நான் வந்து இப்போ அதை விட பெருசாக பெருமை நான் தேடி தரேனா இல்லையோ, பட் அதை விட கம்மியாக போயிடக்கூடாது, அந்த பேருக்கு இழுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவனை தாங்க நான் பார்க்குறேன்.
ம், ம்.
நான் எல்லா வீட்லேயும் இருக்கிற தாத்தா மாதிரி தான். தாத்தாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மனுஷங்கன்னா அந்த பொங்கல்னால் அன்பில் கூட்டிகிட்டு போகிறது, தட்டில் கரும்பை வச்சு தட்டி பொங்கலோ பொங்கல் நாங்கள் சத்தமாக சொல்லணும்னு ஆசைப்படக்கூடியவர். ஸோ பல கஷ்டப்பட்டு வந்த ஒரு மனிதன். நான் எப்போதுமே சொல்கிறேன், நான் சட்டமன்றத்தில் வந்து நிறையா பேர் வந்து எங்களுக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி சந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது சொல்லுவாங்க இல்லையா, எங்களுக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, நாங்கள் ஒரு ஒரு கிராமத்தில் ஒரு சாதாரண ஒரு கிளை செயலராக இருந்து ஒன்றிய செயலராகி இன்றைக்கி நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வந்து இன்றைக்கி இந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கோம்னா அது எங்களோட தலைவர் தான் காரணம்.
ம், ம்.
அந்தந்த பார்ட்டியோட தலைவரை வந்து நன்றி சொல்லி பேசுவாங்க சட்டமன்றத்தில்.
கரெக்ட்.
பட் உள்ளபடியே பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் உட்காந்துருக்கிற கலைஞர் பேரனாக இருந்தாலும், அன்பில் பேரனாக இருந்தாலும், பேராசிரியர் பேரனாக இருந்தாலும், இந்த மாதிரி ஆளுமையோட பேரனாக இருக்கிற எங்களுக்கான பெருமை என்னென்னா, இந்த மாதிரி ஆளுங்க இங்கே வரணும்னு ஆசைப்பட்டது எங்கள் தாத்தா. ஸோ அதை பார்த்து நாங்கள் பெருமைப்படுவோம். அப்போ எங்கள் தாத்தா நினச்சது இன்றைக்கி நடக்குதுடா அப்படிங்கிற பெருமை அவங்கள காட்டிலும் எங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும் எங்களுக்கு.
ஆ, ஆ.
அதை பார்த்து பார்த்து நாங்கள் வந்து சந்தோஷப்படுவோம், அப்பா இப்படி ஒரு ஆள் வரணும். ஏன்னா இவங்களாம் வந்து ஒரு விவசாய தொழில் செஞ்சுருக்கும்போது அண்ணா அந்த பக்கம் போகும்பொழுது தர்ம வரியாக ஒரு கூட்டத்துக்கு போகிறேன் வரியானா அந்த வரேன் அண்ணான்ட்டு சட்டை போட்டுட்டு போவாராம்.
ம்.
அப்படி போகும்போது வா என் கூட வண்டியில் வா அப்படின்னு பார்த்து, யார் உன் கூட அங்கே விவசாயம் பார்த்துருக்கிறது, எங்களோட ஐயா அப்படின்னு சொல்லி தான் அன்பில் தாத்தாவோட அப்பா பேரை சொல்லி சொல்லுவாராம். அப்போ அண்ணா சொல்லுவாராம், நம்ம இயக்கம் எப்படிப்பட்ட இயக்கம் பாரு, எப்படிப்பட்ட எளிமையான தோழர்கள் தொண்டர்களை கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கமாக நம்ம இயக்கம் அப்படின்னு சொல்லு அப்படின்னு தாத்தா அதை சொல்லும் போது தான் நான் இந்த காலகட்டத்தில் தலைவர்கிட்ட சொல்லும்போது தான் கண் கலங்கி சொல்லுவாராம், அண்ணா அப்படிலாம் எங்களை பார்த்துக்கிட்டான்னு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு இயக்கம், அப்படி ஒரு யாருமே அட்ரஸே இல்லாத ஒருத்தரை கை தூக்கி கொண்ட ஒரு இயக்கம் இன்றைக்கி அதே போன்றவர்களும் இந்த சட்டமன்றத்துக்கு தொடர்ந்து வராங்கன்னா எழுபத்தஞ்சு வருஷம் கடந்த திமுக இன்னும் அது நடக்குது அப்படிங்கிறது எங்கள் கொள்கையை நாங்கள் எங்கேயும் நாங்கள் மாறாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறது பார்க்க பார்க்க எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பழைய காலத்து தான் ஞாபகத்துக்கு வருது.
ஆனா எங்களுக்கு வந்து இப்ப தாத்தா, பாட்டி அப்படின்னாலே ஒரு செல்லம் உண்டு. ஏன்னா அம்மா, அப்பா வந்து வேணான்ருவாங்க. ஏதாவது ஒண்ணு கேட்டா திட்டுவாங்க. டபக்குன்னு தாத்தா பாட்டிட்ட போனோம்னா அவங்க சரி பாவம் குழந்தை அப்படின்னு குடுத்துருவாங்க. உங்க வீட்ல எப்படின்னா தாத்தாக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அதெல்லாம் இருக்கும். அத தாண்டி தாத்தாக்கும் உங்களுக்கான அந்த ஒரு பாண்ட்.
தாத்தாக்கு எல்லா பேர பசங்களும் பிடிக்கும், என்னையும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு வச்ச பேர் அவரோட தாத்தா பேர் வந்து எனக்கு வச்சுருந்தாங்க எனக்கு. ஸோ அதனால் நான் கொஞ்சம் ஒரு தாத்தாக்கு வந்து ஸ்பெஷலாக பக்கத்து பக்கத்தில் நினச்சிக்குவார் எல்லாமே.
ஆஹா.
எங்கள் அக்கா பார்த்தா எங்கள் தாத்தாக்கே பயம். பொதுவாக எங்கள் தாத்தா பார்த்தா எல்லாருமே பயப்படுவாங்க அப்படிம்பாங்க. ஆனால் எங்கள் தா எங்கள் அக்காவை கண்டா எங்கள் தாத்தாக்கு பயம்.
ஆ.
ஏதாச்சும் எங்கள் அக்கா டக்குன்னு எதிர்த்து ஏதாச்சும் பேசிடுவாங்க, டக்குன்னு ஏதாவது மனசில் வச்சுக்காது. நாங்களாம் மனசில் வச்சுக்கோ பெரியவங்க அப்படின்னு நம்ம யோசிப்போம்ல. எங்கள் அக்கா டபான்னு எதாக இருந்தாலும் கேட்டுவாங்களா, ஐயோ சுகி வருது அப்படின்னு அந்த பயம் அந்த தாத்தாக்கு உண்டு.
அ. <laughs> ஆ.
அதெல்லாம் மற்ற பேர பிள்ளைங்க எல்லா பேர பிள்ளைங்க நல்லா ஒரே மாதிரி பார்ப்பாங்க தாத்தாவை.
அ ஓகே. தாத்தாவே பயந்த ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரியான ரிஷி சொல்லியிருக்காரு. ஆனா அது ஒரு ஒரு அழகான விஷயம் இல்ல. இப்போ ஊர்ல எல்லாரும் வந்து தாத்தா சொல்றதை கேட்டுட்டு அப்படி இருப்பாங்க. ஆனா தாத்தா ஏதாவது சொல்லும்போது என்ன தாத்தா அப்படின்னு கேட்கறதுக்கு வந்து அந்த பேத்தி பேரனுக்கு தான் அந்த உரிமை இல்ல.
ஒரு பேத்தி தான்.
ஸோ உங்களுக்கு தாத்தாவோட இருந்த அந்த ஒரு அனுபவம்.
ஆக்சுவலாக இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது தான் அந்த மெமரி எனக்கு வருது. லைக் ஒரு ஒன் ஆஃப் the Tamil வருஷப்பரப்புக்கு வந்து நான் கோவிலுக்கு போகணும்னு சொல்லி ரெடியாக ரெடியாக இருந்தேன். கார் ஏதோ இல்லை, அவங்க வந்தாங்க. நார்மலாக அவங்க ரொம்ப கோவிலுக்கெலாம் போக மாட்டாங்கல்ல. எங்கே எங்கே ரெடியாக இருக்க என்னன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இது மாதிரி கோவிலுக்கு போகணுன்ட்டுன்னு ரெடியாக இருக்கேன்னு சொன்னோன்னே, சரி வா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட என்னை கூட்டிகிட்டு வந்தது வந்து it's a good memory I have.
ஆனா எப்படி இப்போ வந்து எல்லாரும் தாத்தா பேச்ச கேட்பாங்க, தாத்தா கிட்டே வந்து பேசுறதுங்கிறது ஒரு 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 தைரியம் இல்ல.
ஆமாம், அவர்கிட்ட இருந்து வந்ததாக தான் இருக்கும்.
அவர்கிட்ட இருந்தே உங்களோட வெப்பனை வச்சு நான் உங்ககிட்டயே அட்டாக் பண்றேன் அந்த மாதிரி இல்ல. ஸோ அம்மா அம்மாவும் அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்றீங்க.
எக்ஸாக்ட்லி. ஆமாம்.
ஸோ அம்மாக்கும் அஹ், அம்மாவும் நீங்களும் சரி.
ம்
ஸோ இப்படி ஒரு பாலிட்டிக் ஃபேமிலி இருக்கு.
ம் ம்
ஸோ இங்கே வந்து பாலிடிக்ஸ் நிரந்தரமாக இருக்கு. அந்த வீட்டில் வந்து தனக்கான உரிமைகளை பேசுறது அப்படிங்கிறது வந்து இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அந்த வகையில் உங்க அம்மாவை பற்றியும் சொல்லுங்க. அண்ட் அந்த தைரியம் அது வந்தது, அது பேசி முடிக்கும் போது, நம்ம நினைச்சது ஒன்று செய்யும் போது அதில் கிடைக்கிற அந்த ஒரு திருப்தி.
ஆமாம். அம்மா இந்த அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், அந்த டிஎம்கே ஃபேமிலியில் they give always the space for women.
ம்.
அதுதானே அவங்க எல்லாருக்கும் சொல்கிறாங்க.
கரெக்ட்.
ஸோ அந்த ஸ்பேஸ் எப்போவுமே இருந்தது. அம்மா இப்போ அம்மா வந்து சாமி கும்பிடணுன்னா they allow, நீ சாமி கும்பிடலாம், அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு நோ சொல்ல மாட்டாங்க. சரி உனக்கு அது வந்து திருப்தி கொடுக்குதா நீ பண்ணு அப்படின்ற மாதிரியான அந்த ஸ்பேஸ் வந்து எங்கள் ஃபேமிலியிலலாம் உண்டு.
ம்.
அதனால ஸோ அது அதுவே will give us all that ஸ்ட்ரென்த்துன்னு நினைக்கிறேன்.
<laughs>
அந்த தைரியம் எல்லாமே கொடுக்க ஆரம்பிக்கும் இல்லையா? சரி நீங்கள் you can voice out what you want to tell.
Nice, nice.
அது வந்து அம்மாவும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க, கேட்பாங்க, பண்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வித் ஆல் தாத்தா அப்பா எல்லாருமே வேணுமா பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அதெல்லாம் இருக்கும்.
ம். Okay, very nice. ஆனால் என்னன்னா தாத்தாவே பயப்படுவார் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாலுமே தம்பியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுல நீங்கள் வந்து எப்போவுமே ரொம்ப கிளியராக இருந்திருக்கீங்க. அதனால அந்த இடத்துல அந்த ப்ரொடெக்ஷன் இருந்துட்டே தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து தம்பிக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும், ஒரு அட்வைஸாக இருக்கலாம், பாராட்டாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னா தம்பிக்கு என்ன சொல்வீங்க?
டெஃபினட்டாக கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ, உடம்ப நல்லா பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடு, ரொம்ப டென்ஷன் ஆகாத. ரொம்ப அவர் வந்து perfectionist. He wants to do everything. ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த ரெண்டு மூணு நாள்லாம் நான் எதுக்கும் அவருக்கு பேசவே மாட்டேன். I know he will be very busy. ஏன்னா ஃபோன் எடுக்கும்போதே ஆ என்னன்னு சொல்லு அப்படிம்பாரு.
அதனால் அவ்வளவு எடுத்துக்காத, டென்ஷன் எடுத்துக்காம வேலை பண்ணு, என்ஜாய் your work. அதான் அன்பில் லெகசி உன் கையில் தான் இருக்குது. You are only going to take it forward.
அக்காவோட அட்வைஸ் வந்துருச்சு. உங்களுடைய ரிப்ளை என்ன? அக்கா உங்ககிட்ட சொல்றதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பா, ஓடிட்டே இருக்கீங்களே அந்த மாதிரி தான் அக்கா சொல்றாங்க.
That's what மாதம் மும்மாரி மழை பெய்கிற பொழிகிறதான்னு அரண்மனை உள்ளே உட்காந்துட்டு நாட்டில் நடப்பே என்னன்னு தெரியாமல் இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆள் நான். அதனால அது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு அமைச்சராக இருந்து நான் கையெழுத்து போட்டாலும் என்ன அமைச்சர் தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க, எனக்கான மரியாதை நீங்கள் கொடுக்க தான் போகிறீங்க நீங்கள், because of the protocol தான். பட் நான் என்ன செஞ்சேன், நான் அதை நான் ஜஸ்டிஃபை பண்ணனா இல்லையா? வெறுமனே நான் வீட்டில் ஏசி ரூமில் மட்டும் உட்காந்துக்கிட்டு அமைச்சர் வேலை பார்க்குறது என் வேலையா? சரி, I thought இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நான் போகணுன்னு ஆசைப்பட்டேன். நான் போய் அங்கே நிறையா கற்றுக்கிட்டேன். நான் ஆக்சுவலாக ஒரு டீச்சரோட மனநிலை இன்றைக்கி என்னவா இருக்குது, ஒரு ஸ்டூடெண்ட்டோட மனநிலை என்னவா இருக்குது, அந்த ஸ்கூலில் கூட்டிகிட்டு இருக்க ஒரு ஆயாவோட மனநிலை என்னவா இருக்குது. ஏன்னா யாரையும் விட மாட்டேன், எங்கே போனால் எல்லாத்துலையும் நானே பேசுவேன். எப்போம்மா வந்தீங்க வேலைக்கு, எத்தனை மணிக்குமா போகிறீங்க, சாப்பிட்டீங்களா, எங்கே உட்காந்து நீங்கள் சாப்பிட்றீங்க, அப்படி முதற்கொண்டு நான் பேசுவேன் நான். ஸோ ஒரு ஸ்கூல் ப்ரெமிசஸ் அப்படின்னு வரும்பொழுது it's not only teachers students இல்லாமல் அது இல்லாமல் நிறைய பேர் இந்த மாதிரி ஹிடன் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களையும் பார்த்து பேசிட்டு ஸோ இதுக்கான அகைன் நான் சொல்கிறேன், இந்த ரெஸ்ட் எடுங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு கோடி எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க. எட்டு கோடி மக்கள் ஒரே ஒருத்தர் தானே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அந்த எட்டு கோடி மக்களுக்கு நான் தானே இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது ஏன் அந்த பாரத்தை நான் சுமந்தாதான் என்னங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுதே தவிர, அப்பா ஒரு ரெஜிமில் நான் அமைச்சர் ஆகிட்டேன்ப்பா, எனக்கு என்ன இருந்தாலும் நான் அமைச்சர் தான்ப்பா சொல்ல போகிறாங்கிறது அந்த பேரை காட்டிலும் இருந்தான்ப்பா உழைச்சான்ப்பா அப்படிங்கிற பேர் எனக்கு வேணும்னு ஆசைப்பட்றேன் நான். பட் அகைன் இது எல்லாமே எங்களோட என்னோட ஹெச்எம் நம்ம சிஎம் அவரை பார்த்து பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது அது எல்லாமே.
டெஃபினெட்லி. ஆனால் நீங்கள் வந்து இது ரொம்ப பேஷனட்டாக பண்ணுறதுனால தான் முன்னாடி கூட சின்ன வயசில் கூட ஸ்கூலுக்கு லீவ் கிடைச்சா ஜாலியாக இருந்திருக்கும் இருந்திருப்பீங்க போல இருக்கு. இப்போ ஆனால் வந்து எனக்கு லீவ் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து கம்ப்ளீட்லி ஸ்கூல் ஸ்கூல் அப்படின்னு தான் இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட கேட்க போகிறோம். ஏன்னா அக்கா ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருக்காங்க, ஓகேவா, தம்பியை விட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் மிஸ் ஒன்று சொன்னாங்க, எதுனாலும் வந்து அன்பில் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா ஃப்ரெண்டு கிட்ட தான் சொல்லுவார், அவராக பேச மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு தான் நிறைய தெரியணும், தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அவர் நிஜமா சின்ன வயசுல எப்படி
சொல்லட்டுமா? இல்லை, அவர் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போதே கொன்னுடுவேன்ட்டாரு ஏதாவது சொன்னீங்கன்னா அப்படின்னு. அதனால
பண்ண மாட்டாரு சார், அவர் ரொம்ப நல்லவர்னு உங்களுக்கே தெரியும்.
இல்லைங்க, அவர் எப்போவுமே இன்னும் நாங்கள் காலேஜ் டேஸ்லேயும் சரி, அதுக்கப்புறம் நாங்கள் ஜாப் தேடின காலத்துலேயும் சரி, அவர் இருக்கிற இடம் எப்போவுமே கலகலன்னு தான் இருக்கும். இப்போ அவர் இருக்கிற ப்ரொஃபஷன் அந்த மாதிரி. ஸோ போகிற இடம் டென்ஷனு அது இதுன்னு இருக்கனால அவர் இருக்கிற இடம் எல்லாம் இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகலன்னு நல்லா பேசுவார். ஏன்னா அவங்க டீச்சர் சொன்னது கூட என்னால் அக்செப்ட் பண்ண முடியல சில இது. இன்ட்ரோவர்ட்டுன்னாரு. ஓகே, ஒருவேளை அப்போ இருந்திருப்பாப்புலோ அப்படின்ட்டு. அப்புறம் காலேஜ் டேஸ்லலாம் நல்லா செம அதான் ஜாலியாக நல்லா இதாக பழகுவார். பட் ஜென்ரலாகவே அவர் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிள் பர்சன். பார்க்குறதுக்கு நல்லா ஜாலியாக நல்லா இதாக இது பண்ணாலும், ஒரு இடத்துல ஒரு பொருளை வச்சாலும் எந்த இது இது பண்ணாலும் அது அந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாப்புல. ஸோ அந்த ரெஸ்பான்சிபிள், ரொம்ப டிசிப்ளின், ரொம்ப ரெஸ்பான்சிபிள், ரொம்ப நான் நிறையா கற்றுக்கிட்டேன்னு சொல் சொல்லலாம் அவர்கிட்ட இருந்து.
டிசிப்ளின் வந்து இருக்கு. ஆ.
நான் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா நான் வளர்ந்த விதம் வேறு, அவங்க வளர்ந்த விதம் வேறு. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப நீ ரொம்ப எல்லாத்துட்டையும் ரொம்ப யதார்த்தமாக பழகக்கூடிய ஒரு இது. அக்காவாகட்டும் இல்லை மகேஷ் அவராகட்டும். ஸோ ரெண்டு பேரும், ஏன்னா அவங்களோட நான் குடும்பத்தோடய நான் பழகியிருக்கனால அந்த ஃப்ரெண்ட்லி நேச்சர் வந்து எனக்கு அவங்கள்ட்ட பழகும் போது தான் எனக்கு நிறையா எக்ஸ்போஷர் அந்த இதெல்லாம் இருந்துச்சு.
ம்.
ஏன்னா நான் வந்து ரொம்ப வீடு, காலேஜு இந்த மாதிரி இருந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஃபேமிலியிலேருந்து இது பண்ணேன். பட் இவங்கள பார்த்து தான் அந்த ஃப்ரெண்ட்லினஸ்னால் என்ன, அந்த ஒரு ஏன்னோ ஒரு ஃப்ரீடம்னா என்ன அப்படின்றதெல்லாம் நிறையா அந்த மாதிரி லேர்ன் பண்ணது அந்த இதில். ஸோ இது வந்து ஃப்ரெண்டாக இருக்கணுன்றதுக்காக நான் இது பண்ணல.
ஓகே.
ஜென்ரலாகவே அவரை பற்றி இன்னொரு இது சொல்லணுன்னா இந்த இது சொல்லலாம்.
ம். ஓகே. இப்போ வந்து அவர் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஜாலியான கேரக்டர் தான். கொஞ்சம் டைம் தான் கிடைக்குது அப்படி. இன்னைக்கு வந்து ஒரு என்ன ஒரு இன்டர்வியூக்கு ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ் கிடைக்குமா? ஆனால் அந்த டைம்லேயும் வந்து சுற்றி இருக்கவங்கள வந்து அவர் ஹாப்பியாக வச்சுக்கணுங்கிற அந்த ஒரு தாட் இருக்குது.
அது ரொம்ப ரொம்ப இருக்கும்.
ஆ அது ரொம்ப ப்ளசண்ட்டாக.
ஸோ அது ஆமாம், ரொம்ப ப்ளசண்ட்டாக நல்லா இதான். அதான் சொல்கிறேன், அவர் கூட இருந்தாருன்னா கலகலன்னு தான் இருக்கும் அந்த இடமே. ரொம்ப நாங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். ஸோ எப்போ நாங்கள் வந்து இப்போ இயர்லி முன்னெல்லாம் ஒன்ஸ் நாங்கள் அப்பப்போ நாங்கள் கெட் டுகெதர் மாதிரி அங்கங்கே வெளியே போவோம் வருவோம்.
ஆ.
பட் இப்போ அதுவும் பண்ண முடியல. ஏன்னா அவர் இருக்கிற பிஸி ஷெட்யூல் எல்லாமே அப்படி இருக்கிறதுனால எங்களால் இது பண்ண முடியல. பட் அந்த இருக்கிற கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே தான் அந்த ஒரு இது போகும் காலம்.
பட் இப்போ தான் அவ்வளோ பிஸியாக இருக்காரு. கல்லூரி நாட்களில் வந்து நிறைய டைம் இருந்திருக்கும். அப்போ தான் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆ அப்போல்லாம் அவர் ஸ்போர்ட்ஸு இதெல்லாம் நிறையா இது பண்ணுவார். ஈவன் அவர் அவர் வந்து எதில் பண்ணாலுமே அதில் ப்ரோவாக தான் இருப்பார், சூப்பர் ப்ரோவாக தான் இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். சும்மா ஜஸ்ட் லைக் that வந்தோம், ஒரு கிரிக்கெட் விளாண்டோம், இல்லை ஒரு டேபிள் டென்னிஸ் விளாண்டோம், அந்த மாதிரி இருக்க மாட்டாப்புல. கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக எடுத்து அந்த மாதிரி ஐயோ இவர் வந்து இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதில் ஃபோக்கஸாக நல்லா தான் அச்சீவ் பண்ணுறத அவர் எப்போவுமே டார்கெட்டாக வச்சுருப்பார் அந்த விஷயத்தில்.
ஆக்சுவலி அது ரொம்ப நல்ல குவாலிட்டி இல்லை. ஏன்னா நமக்கு வந்து ஒரு குவாலிட்டி செக் வந்து இன்னொருத்தங்க செட் பண்ணுறதுக்கும், நமக்கான ஸ்டாண்டர்டை இன்னொருத்தங்க செட் பண்ணுறதுக்கும், நம்மளே நமக்கான ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணிட்டு அதை நான் வந்து ரீச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு எஃபர்ட் போடுறது அப்படிங்கிறது நிஜமாவே ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி அது.
ம்
பட் நம்ம வந்து அவருடைய பொறுப்புகள் அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தான் சார் இருக்கோம். பட் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட நம்ம அதை மட்டும் கேட்க மாட்டோம் இல்லையா? அந்த காலேஜ் டேஸில் வந்து அவர் வந்து நீங்கள் சொன்னீங்க ஸ்போர்ட்ஸ் எதுனாலும் சூப்பராக பண்ணுவார், ப்ரோவாக பண்ணுவார்ல. பட் உங்களுடைய ஹாப்பி டேஸ் அது வந்து எப்படி இருந்தது? ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் வந்து எப்படி இருந்தது உங்களுடைய நாட்கள்? ஏன்னா இப்போ அவர் எங்கே போனாலும் சோஷியல் மீடியாவில் பார்த்துடுறோம் சார். பட் அப்போ அதெல்லாம் இல்லை. அப்போ அவர் என்ன தான் பண்ணிட்டு இருந்தார் காலேஜ் டேஸில், எவ்வளோ ஃபன்னாக இருந்தார் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அவரோட ஃபன் சைடு ஆஃப் சார் எப்படி இருந்தது?
ஃபன் சைடுனா ஸ்பெசிஃபிக்காக நான் எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே ஃபன் மூமெண்ட் தான் மோஸ்ட்லி. ஸோ அது எது ஞாபகமாக எனக்கு எதுவும் சொல்ல வரல இப்போது.
ஆ.
பட் என்ன சொல்கிறது, இப்போ நான் இப்போ அவர் சொன்னார்ல, நான் என்னை பின்னாடி பைக்கில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸில் இது பண்ணிட்டு விட்டேன். பட் அவருனால தான் அவரு ஒரு நானும் அவரும் ஒரு இன்டர்வியூ போனோம். அந்த இன்டர்வியூவில் அவர் தான் செலக்ட் ஆனார். இப்போ அந்த ஆர்கனைசேஷனில் தான் நான் இன்னும் இருபது வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஆர்கனைசேஷனில் இவர் தான் செலக்ட் ஆனார். இவர் தான் அந்த இதில் இது பண்ணார். இவரை பார்த்து தான் அந்த ஆர்கனைசேஷனில் அதுக்கப்புறம் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நான் வந்து ப்ளேஸ் ஆகி இன்னும் இது இருக்கேன். அவர் ப்ரொஃபஷன் மாறிடுச்சு. ஸோ நான் என்ன அந்த அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளில் இருக்கும்போது நமக்கு தெரியாது அவரோட இம்பேக்ட் என்ன அப்படின்றது. ஆனால் என் கூட இருக்க எங்களுக்கு தெரியும் அவரோட இம்பேக்ட் என்ன, என்ன மாதிரி இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கல்லூரி நாட்கள் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் ஸ்போர்ட்ஸ் இதில் இது பண்ணிகிட்ருப்போம். ஸோ ஜென்ரலாக நிறையா ஃபன் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னா அது ஜோக் எனக்கு சொல்ல தெரியல, எனக்கு இப்போ இங்கே வரல டக்குன்னு இந்த ஃபஸ்ட் இன்டர்வியூன்றனால. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது.
சார் படத்துக்கு போகிறது, அந்த மாதிரி காலேஜ் கட்டடிக்கிறது, கிளாஸ் கட்டடிக்கிறது, அந்த மாதிரிலாம் எதுவும் சைட் அடிக்கிறது
கிளாஸ் கட் அடிக்கிறது வந்து நான் ரொம்ப பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி கிளாஸ் கட் அடிச்சு நான் பார்த்தது கிடையாது.
சார்?
ஸோ இது வந்து இதுக்காக நான் சொல்றது கிடையாது.
கிளாஸ் கூட கட்டடிக்க மாட்டீங்களா சார்?
ஓவர் அதான் ரொம்ப நான் கட் அடிச்சு நான் பார்த்தது கிடையாது.
சார் கரெக்டான மினிஸ்டர் சார்.
நான்
ஆ
நான் சொல்கிறேன்னா, கா காலேஜ் உண்டு வீடு உண்டு. ஸ்கூல் டேஸ்லேருந்து ஏன் நேற்று ஆப்சன்ட் கூட நம்மளை கேட்டுறக்கூடாதுன்னு நினைப்பேன் நான். கேட்டால் அதுக்கு ஏதாச்சும் நம்ம வந்து பதில் சொல்லிக்கிட்டு ஏன் அதுக்கு அதுக்கு அப்புறம் நம்மளோட வேலை
சார் ஆனால் இவ்வளோ நாள் லீவ் எடுக்கலான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கே சார், அதையும் நான் எடுக்க மாட்டேன், நான் வந்து ஸ்கூலுக்கு வந்துடுவேன், காலேஜுக்கு வந்துடுவேன் அப்படின்னு அப்ப இருந்தே இருந்திருக்கீங்களே சார்.
இருக்கு.
அது அதான் சொல்கிறேன்னா, அக்கா சொல்கிற மாதிரி தான் அம்மா அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ், டெய்லி ஸ்கூலுக்கு போகிறோமா இல்லையா, காலேஜ் போகிறோமா இல்லையா, அதெல்லாம் அம்மா அங்கே மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த பயம் அது இருக்காது.
நைஸ்.
அது மாதிரி படிக்கும்போது அவர் இப்போ எதுவும் புரியல அப்படின்னா அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு அப்படி தான் அவர் இது பண்ணுவார்.
Okay
எதுவுமே ஜஸ்ட் லைக் தட்னு எழுதி இது பாஸ் பண்ணணும் அந்த மாதிரி நினைக்க மாட்டார். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஈவன் இன்ஃபேக்ட் நான் கூட சில டைம் மக்கப் பண்ணி அந்த மாதிரி இது பண்ணுவேன். என்னை கிண்டல் அடிப்பாப்புல நிறையா, என்ன அர்த்தனே தெரியாமல் நான் பாட்டுக்கு இது பண்ணிட்டு போவேன். அப்படி இது பண்ணல, புரிஞ்சு தான் எதாக இருந்தாலும் நீங்கள் செய்யணுன்ற மாதிரி சொல்லுவாப்புல.
okay sir. படிப்பு, வேலைவாய்ப்பு, பொறுப்புகள், இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் அவரை அவர் உங்களை கிண்டல் அடிக்கிறத பற்றிலாம் சொல்கிறீங்க. நீங்கள் அவர் எதுக்குமே கிண்டல் கூட அடிச்சது இல்லையா சார்? இப்போ இந்த காலேஜ் டேஸில் சைட் அடிக்கிறது அதெல்லாம் கூட அவர் பண்ண மாட்டாரா?
ஐயோ நிறையா நிறையா பண்ணுவோம், நிறைய பண்ணுவோம். அது நிறையா
அதுதான் அவருக்கு பிடிச்ச ஒரு ஹீரோயின் அந்த மாதிரி அந்த ஒரு கனவுகள் அந்த மாதிரி கூட.
அதெல்லாம் யூஸ்வலாக எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நடக்கிறது தானே. அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறது உண்டு.
ஆமா ஆமா. அவருக்கு பிடிச்ச ஹீரோயின் யார் சார் அப்போ?
அதெல்லாம் அது தெரியலையே, இப்போ எதுவும் மாறி இருக்கான்னு தெரியலையே.
அப்ப அப்ப சொல்லுங்க. இப்ப மாறி இருக்கலாம் சார், அது தப்பு இல்லை, மாறும். ஏன்னா அவர் வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு, டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு. ஸோ நிறைய ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அது மாறுறதுல வந்து பிரச்சனையே கிடையாது. பட் அந்த காலத்துல அந்த அந்த டைம் பீரியட்ல வந்து இந்த படம் பார்க்கணும், இந்த ஹீரோயின் பிடிக்கும், இந்த ஹீரோ பிடிக்கும்.
இல்லை அப்படி ஸ்பெசிஃபிக்காக ஒரு இந்த ஹீரோயின் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை.
ம்.
பட் அப்போதைக்கு என்ன மூவி ஓடுதோ அந்த மாதிரி தான் நாங்கள் ஜென்ரலாக நாங்கள் இது பண்ணுவோம். மற்றபடி ஸ்பெசிஃபிக்காக இந்த ஹீரோயின் அப்படின்லாம் அவர் ஜென்ரலாக எனக்கு தெரிஞ்ச அவர் பொண்ணுகிட்ட பேசி நான் ரொம்ப பார்த்ததே கிடையாது.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க சார்? உங்க அக்காவும் சரி, உங்க ஃப்ரெண்டும் சரி, சர்டிஃபிகேட் மட்டும் தான் சார் எனக்கு இன்னும் கொடுக்கல.
எனக்கு ரொம்ப ரொம்ப ஷை டைப் நான். நான் அதான் சொன்னேன், எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நாங்கள் நாலஞ்சு பசங்க இருந்தாங்கன்னா அந்த பசங்களும் எங்களுக்குள்ள எங்களுக்குள்ள நான் கிண்டல் அடிச்சுக்குவோமே தவிர இந்த இன்னொருத்தங்களை பார்த்து கிண்டல் அடிக்கிறது அந்த வேலையே இருந்தது இல்லை.
அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பட் உங்களுக்கு அந்த ஒரு வாலிப வயசுல வந்து உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின், பிடிச்ச படம், பிடிச்ச ஹீரோ?
பிடிச்ச ஹீரோயின் அப்போ நல்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்ட்ரஸ்னால் ராதிகா மேடம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க எல்லா என்ன கேரக்டர் இருந்தாலும் சரி கலக்குவாங்க அவங்க.
Oh nice.
அது என்னமோ தெரியல அந்த மாதிரியான, ஏன்னா அவங்க அந்த ஒரு அந்த சாவித்திரி மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர் இல்லையா, அப்போ ரொம்ப பிடிக்கும்.
Ah
அது அந்த ஊர்காவலன் ரஜினியோட நடிக்கிற அந்த இதெல்லாம் உள்ளபடியே அது மறக்க முடியாது எனக்கு.
ஓகே. ஸோ அப்பா அவர்கிட்டயே கேட்டு வாங்கிங்க சார். நீங்கள் வந்து எனக்கு அது கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க சார். நீங்கள் வந்து ரெண்டு பேரும் வந்து அவங்க தம்பி தம்பினும், நீங்கள் வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னும்.
இல்ல அப்படி இல்ல. ஆ ஏன்னா ஹீரோயின் அப்படின்னும்போது ஒரு நெறைய மாற்றங்கள் வந்துட்டே இருக்குல்ல சினி இண்டஸ்ட்ரீஸ்லயும்.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அந்தந்த அ ட்ரெண்ட் எப்படி மாறுதுன்றதுல்ல அது அதனால.
ஆமாம் ஆமாம். பட் ஆனால் வந்து உங்களோட வேலைக்காக அவரும், அவருக்கு வேலை கிடைக்கணும்னு நீங்கள் வந்து அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்க்கு வந்து சேர்த்து விட்டதும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கோல்ஸும் வந்து நிஜமாவே நிறைய பேர் பார்த்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். இவ்வளோ நேரம் வந்து நமக்கு anbil mahesh ஐயாவுடைய இந்த ஸ்கூல் டேஸு, அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டில் எப்படி இருந்தாங்க, அப்புறம் அவங்க நண்பர்களோட எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நண்பர் பிரான்சிஸும் அண்ட் அவங்களுடைய அக்காவும் நம்மக்கிட்ட பல விஷயங்கள் வந்து பேசினாங்க. தொடர்ந்து பேசலாம்.
இரண்டு கண்கள் போனாலும் இருபது கண்களும் நமக்கு இருபது நகக்கண்களும்.
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா. அந்த நம்பிக்கை தாங்கய்யா எங்களுக்கு வாழ்க்கையிலே. வாழ்க்கை முழுசும் அந்த நம்பிக்கையிலே தாங்கய்யா வாழ்றோம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
YASKO YASKO.
YASKO Shirts and Trousers.